என்ன செய்யும் பற்றி வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களோட திசா புத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம பார்க்க இருக்கிறோம் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர சந்திர வடிவேல் இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ரிசபம் காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியா இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் கர்மம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிப்படையில் இருந்து மனதில் தோன்றி செய்யக்கூடியவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு தொழில் செய்ய பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம் ராசி அன்பர்களை ஏன்னா மனதில் என்னதான் ஒரு வேலை பார்த்தாலும் சரி ஒரு பொறுப்புகளில் இருந்தாலும் சரி சொந்தமா ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது காலத்தாலையும் மனதுல ஓடிக்கிட்டு இருக்கும் அது யாருக்கு இந்த விஷயம் நடக்கும் அப்படின்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு தான் நடக்கும் ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது அந்த எண்ணம் அப்படிங்கிறதும் தொழில் சார்ந்த ஆராய்ச்சி செய்கிறது அப்படிங்கிறதும் தொடர்ச்சியாகவே நமக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதே நேரத்தில் வேலை சார்ந்த அமைப்புகளில் பெரிய பொறுப்புகளில் இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா வேலை தொழில் வருமானம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம் வேலை சா தொழில் அப்படிங்கிறது எப்படி இருக்குது இப்ப ரொம்ப சிரமப்பட்டாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் இனிமே ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதத்தில் ஏற்பட்டுருச்சு என்ன காரணம் அப்படின்னா இப்போதான் ராசிநாதன் ராசியில் இருக்கார் இருந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய நல்ல அமைப்புல ஸ்தானபலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்போட குருவோடும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அதே போல் உங்களுக்கு தொழில் சார்ந்த யோகத்தை வழங்கக்கூடிய சனி பகவானும் பக்ரகதி நிலையில் இப்போ இருக்கிறார் அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி கொடுக்குது வேலை அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே பார்க்கலாம் நீண்ட நாளாக நான் ஒரு வேலைக்கு ஒரு முயற்சிக்கு ஒரு நினைத்த இலக்கை அடைவதற்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அது கிடைக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு சரியான டைம் கரெக்டாக அந்த இடத்த இப்போ ரீச் பண்ணலாம் சரியான இடத்துக்கு போகலாம் அது வேலை சார்ந்த அமைப்புகளில் இருக்கிறோம் சரி தொழில் சார்ந்த அமைப்புகள் ரெண்டு பேருக்குமே பொருந்தும் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு நீண்ட நாள் திட்டம் ஒரு ஆசை ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அடுத்து ஒரு பிரான்ச்சையே ஓப்பன் பண்ணணும் அடுத்து ஒரு ஐநூறு பேர் ஒர்க் பண்ணக்கூடிய பெரிய இண்டஸ்ட்ரி ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எண்ணம் உருவாகி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் திட்டம் இருக்கும் ஆனால் செயல் வடிவம் இருக்காமல் இருக்கும் அப்படிப்பட்டவங்களாம் அந்த காலகட்டத்தில் அந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தலாம் செயல்படுத்தக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இது அப்ப புதுசா ஒரு தொழில் தொடங்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்க தொடங்கலாம் ரிசபராசி அன்பர்களை பொறுத்த வகையில தனக்கு தெரிந்த தொழிலை வேலையை தொழிலாக செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ரைட் டைம் செய்யலாம் அதே போல் புதிய பிசினஸ் பார்ட்னர் கிடைக்கல மெகா சைஸில் ஒரு பெரிய தொழில் ஐடியா இருக்குது பிளான் இருக்குது இல்லை அது எக்ஸிக்யூட் பண்ணால் பெரிய லெவலில் கோடிக்கணக்கில் அதில் ஒரு இன்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவை வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு தான் அந்த காலகட்டத்தில் அந்த ஐடியா படி அதற்கான அமைப்புகள் சேரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இருக்குது ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் கிடப்பாங்க ஃபினான்சியர் கிடப்பாங்க அதை வச்சு அந்த தொழிலை நீங்கள் தொடங்க முடியும் அது மட்டும் இல்லாமல் அந்த தொழில் மூலமாக மிகப்பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் ரிசபராசி என்பவர்களுக்கு வேலை தொழில் அமைப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த ஆகஸ்ட் மாதம் எழுதி வச்சுக்கோங்க ரொம்ப சிறப்பான காலகட்டம் இது எந்த ராசிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு வேலை தொழில இருக்கு அப்படின்னா இந்த மாதத்தில் அது உங்களுக்கு மட்டும்தான் அப்போ புதிய வேலைகள் கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் வேலை அமைப்புகளில் இருக்கவங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த உயர்வு உண்டு போல் ஏற்கனவே ஒரு தொழில் இருக்குது இரண்டாவதாக ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் அல்லது பார்ட்னர்ஷிப் பண்ணணுன்னாலும் பண்ணிக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ஒப்பந்த தொழில் அப்படிங்கிற செய்யக்கூடிய அமைப்புகள் அந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட கான்ட்ராக்ட் ஒப்பந்தங்கள் கிடைக்கும் வெளிநாடு உள்நாடு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது அப்ப வேலை தொழில் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது தள்ளிப்பட வேண்டாம் சாதிங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி ஜெயிக்கலாம் அடுத்து பாருங்க சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய மாதம்னு இந்த மாதத்தையே சொல்லலாம் உங்களுக்கு இதனால் வரேன் அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன் நான் சாதிக்க போறேன் நான் அந்த பொருளை வாங்க போறேன் நான் வேலைக்கு போறேன் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கும் நான் அப்படி இப்படி அப்படின்னு பல்வேறு விதமா கதை சொல்லின காலம் போய் இனிமே சொல்ற சொல்லுக்கேற்றார் போல செயல் திறனோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உருவாயிருக்கு அப்ப சொன்ன சொல்லை காப்பாற்றும் காலம் உருவாயிருச்சு சாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாயிருச்சு அடுத்து எதிர்பார்த்த இடத்துல நல்ல வருமானம் வரும் பொருள் வரவு பண வரவு தனவரவு அப்படிங்கறதெல்லாம் இனிமே கிடைக்கும் இனி தடை தாமதங்கள் பணம் வர்றதுல உங்களுக்கு கிடையாது தாராளமாக எதிர்பார்த்ததை விட மிக பெரிய லெவலில் நல்ல பணம் அப்படிங்கிறது வரும் ஏன்னா குரு சுக்கரன் இணைவு தனஸ்தானத்தில் தனம் அப்படிங்கிறது தேடி வரும் எப்போவோ கொடுத்துருப்பீங்க இப்போ அவங்கள கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க அதே போல நீண்ட நாள் இப்படி நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு பணம் வந்தால் இதை வச்சு அதை செய்யலாம் அப்படி வளர்ந்துருக்கலாம் இப்படி வளர்ந்துருக்கலாங்கிற ஒரு ஆசையோடு இருக்கக்கூடியவங்க அதே நேரத்தில் ஒரு எது பெரும் முயற்சி எடுத்தவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் நல்ல பொருள் வரவு தனவரவு எதிர்பாராத லாபம் அப்படிங்கிறது தொழிலில் கிடைக்கிறது வேலையில் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்க இருக்குது உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம் அடுத்து பாருங்கள் திருமணம் ரிசபராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக திருமணம் ஆகலப்பா இந்த வருஷமாவது நடக்குமா இந்த மாசமாவது அமையுமா அப்படின்னு வருடங்களையும் நாட்களையும் எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல வரக்கூடிய ஆவணியில் அமைஞ்சிருங்க அற்புதம் சிறப்பாக உங்களுக்கு வரணமையும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல அமைப்பு எதிர்பார்த்த அமைப்பு அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி அமையக்கூடிய அமைப்பு இருக்குது வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை சேர்க்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் எப்படி சொத்து சேர்க்கக்கூடிய காலகட்டம் அன்பர்களை பொறுத்த வகையிலே ஏற்கனவே நமக்கு வந்து என்னன்னா வருமானம் சார்ந்த சொத்து அப்படிங்கிறது எப்போதுமே நம்ம உருவாக்கணுங்கிற திட்டம் இருக்கும் அதே போல இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்றார் போல பொன்பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உருவாகுது ஒரு மகிழ்ச்சியான மாதம் அப்படின்னு சொல்லணும் இந்த மாதத்தை அதே போல் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் ரிசிவராசி குழந்தைகள் படிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தும் குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையக்கூடிய காலகட்டம் அடுத்து இல்லத்தரசிகள் பெண்கள் பொறுத்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் இந்த குடும்பத்திற்காக கணவர் அப்படி வீட்டுக்காரர் இப்படி அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்திற்காக நான் படாத பாடுபட்டேன் ஆனால் இருந்தாலும் என்னை குறை சொல்கிறத நிறுத்தலை அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பர்கள் இருக்கும் இல்லையா அதெல்லாம் இனி இருக்காதுங்க உங்களுக்குன்னு ஒரு பாராட்டு மதிப்பு இதுவரை நீங்கள் செய்த தியாகம் உழைப்பு ஆமாம் அனைத்திற்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் பாராட்டு மலையில் பொழிவீர்கள் அது மட்டும் இல்லாமல் உறவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும் சந்தோஷம் ஏற்படும் பாராட்டு மலைகள் குவியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது அப்போ நினச்சதை செய்யலாமான்னா தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க பெண்கள்லாம் இந்த மாதத்தில் தங்க சேர்க்கை இருக்குது நினைச்ச பொருளை காஸ்ட்லியான பொருளை நீட்டினதால் கேட்டிருப்பீங்க தங்க மோதிரம் வேணும் வளையல் வேணும் செயின் வேணும்னு கேட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதை அமையக்கூடிய வாங்கக்கூடிய அமைப்பு உருவாகுது அதே போல் வீட்டில் உபயோகப் பொருட்கள் வாஷிங் மிஷின் வேணும் பிரிட்ஜு வேணும் அப்படின்னு சொல்லி ஏசி வேணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமாக ஆமாம் அது அவங்கவுங்க விருப்பத்தை நிறைவேற்றும் விதமாக கேட்ட பொருள்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இது ஆரோக்கியம்லாம் எப்படி இருக்குது ஹெல்த்லாம் எப்படி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு ஆரோக்கிய குறைபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடையாது ஆமா ஆரம்பத்தில் ஆகஸ்ட் ஒரு பதினேழாம் தேதி வரை ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெரிய இன்னல்கள் இல்லை தான் இருக்கு அடுத்த ஆகஸ்ட் பதினேழுக்கு பிறகு கொஞ்சம் அலர்ஜி சில பேருக்கு சின்னதாக ஒரு அலர்ஜி வரும் ஆமாம் அதை சில பேருக்கு இன்ஸ்பெக்ஷன் அதாவது உடம்பில் பார்த்தீங்கன்னா இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வர்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் அதனால் உடல் உணவு ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனம் எடுக்கணும் தண்ணி சா தண்ணி மற்றும் உணவுகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எடுத்துக்கணும் சில பேருக்கு கண் சார்ந்த தொந்தரவுகள் வரும் கண் பார்த்தீங்கன்னா கே கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும் கொஞ்சம் டல் அடிக்கிறது கண்ணாடி போடணும் அப்படிங்கிற சூழ்நிலைகள் வரக்கூடிய காலகட்டம் இது ஒன்றும் பெரிய இஷ்யூஸ் அப்படிங்கிற மாதிரி இல்லை சின்னதாக ஒரு ஹெல்த் செக்கப் அப்படிங்கிறத பண்ணிக்கிட்டு அதற்கான அந்த காலகட்டத்திற்கான சின்ன மருத்துவம் அப்படிங்கிறத செய்ய வேண்டிய அமைப்பு இருக்குது மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்னா ஒன்றும் கிடையாது அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயது மூத்தவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளான் வச்சுருப்பீங்க இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமா இல்லை ஏதாவது ஒரு தொழிலில் முதலீடு செய்யலாமான்னு தாராளமாக செய்யுங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கோங்க ஆமாம் அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக செய்யலாம் என்ன பண்ணாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இந்த அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதத்தை சிறப்பாக பயன்படுத்திக்கங்க ለ